சிவாய நம. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த வடக்கு கோபுரத்தை கட்டிய ஒரு சாதாரண தனியா ஒரு பெண்ணு இருந்து சாதிச்சு காமிச்சிருக்காங்க. வேற யாரும் இல்லைங்க ஐயா, நம்ம அம்மணி அம்மா சித்தர் தான். அன்னைக்கு எந்த ஒரு வசதி இல்லாத நேரத்துல பதினோரு நிலை கோபுரத்தை ஏழு நிலை கோபுரம் வரைய அம்மா முயற்சி செஞ்சு கட்டினாங்க. ஆனா ஏழாவது கோபுரத்துக்கு அப்புறம் அந்த கோபுரத்தை பணி செய்ய முடியாத ஒரு சோதனை இருந்தாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட போய் யாசகம் கேட்டாங்க. யாரும் மனநிலை கொடுக்கறதுக்கான மனநிலை வரல. ஆனா சிவபெருமான் கனவுல வந்து காட்சி கொடுத்து இந்த இந்த சோதனை எல்லாம் வரும், ஆனா இது நீங்க முயற்சி விட்டுறாதீங்க, இது தொடர்ச்சியா இந்த பணியை செய்யுங்கன்னு சொல்லி ஐயாவோட ஆசீர்வாதத்துல மேலும் அந்த பணியை தொடங்கினாங்க. ஆயிரக்கணக்கான செல்வேந்தர்கள் வந்து அந்த கோபுரம் கட்டுறதுக்கான யாசகங்கள் கொடுத்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அந்த கோபுரத்தை கட்டிய சவதியாருக்கு பணம் இல்லை. அப்ப சிவபெருமான் காட்சி கொடுத்து உன் பையன் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து அவங்க எல்லாருக்கும் யாசகமா கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு.